என் தங்கமே, உனக்கான வேண்டுதல் முடிச்சு ஒன்று இந்த கருப்பன் முன்னால் இருக்கின்றது. ஒரு பெண்தான் இந்த வேண்டுதல் முடிச்சை என் முன்னால் வைத்திருக்கின்றார். இப்படியும் கூட ஒருவரால் இன்னொருவருக்கு செய்ய முடியுமா என்பதனை இந்த கருப்பன் சந்தேகத்தோடு தான் பார்த்துவிட்டு உன்னிடத்தில் இதனை உடனடியாக சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் சந்திக்கின்ற சில விஷயங்கள் சில நேரங்களில் சற்று விசித்திரமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் பல்வேறு விதமான மனிதர்களை உன் வாழ்க்கையில் நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று உன்னால் எல்லா நேரங்களிலும் புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஆனால் நான் உன் அப்பன் அல்லவா, எனக்கு தெரியும் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. இப்படிப்பட்ட ஒருவரில் இருக்கின்ற ஒரு பெண்ணானவள் இந்த கருப்பன் என் முன்னால் வந்து உனக்கான ஒரு வேண்டுதலை வைத்திருக்கின்றாள். அவள் வைத்திருக்கின்ற வேண்டுதலை கேட்கும் பொழுது எனக்கே முதலில் ஆச்சரியமாகத்தான் இருந்தது. ஆனால் இதை தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. அதனால்தான் உன்னிடத்தில் உடனடியாக இதனை சொல்லிவிட வேண்டும் என்று உன் அப்பன் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இங்கு யாரும் அவ்வளவு எளிதில் அடுத்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், அடுத்தவர்கள் வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று வேண்டுதல் வைத்து விடுவது கிடையாது. யாருடைய வாழ்க்கையின் மீது யாருக்கும் அக்கறையும் கிடையாது. நாம் நன்றாக இருக்கிறோமோ இல்லையோ, அடுத்தவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்பதில்தான் இங்கு எல்லோருடைய கவனமும் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையே, இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இந்த பெண் வைத்த வேண்டுதல் என்னவென்று சொன்னால் நிச்சயமாக உன்னுடைய மனது சற்று சஞ்சலப்படத்தான் செய்யும். எப்படி இப்படியெல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்கின்றது, நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வருகின்றது என்று சொல்லி என் பிள்ளை நீ கண்ணீர் சிந்தி விடுவாய். அப்படி ஒரு நிலை உனக்குள் வரக்கூடாது. அதனால்தான் இந்த கருப்பன் உனக்கு அதனை முன்கூட்டியே எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் இருப்பது யார் என்று பார்த்தால் உனக்கு மிகவும் நெருக்கமான யாரோ ஒருவரினுடைய தலையீடுதான் இருக்கும். என் பிள்ளையே, இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கே உனக்கு பல காலங்கள் தேவைப்படும். ஏனென்றால் யாரும் இங்கு தான் தான் இந்த விஷயத்தை செய்கிறேன் என்று மற்றவர்களுக்கு தெரியும்படி நடந்து கொள்வதில்லை.
ஆனால் என் பிள்ளை, உனக்கு வாழ்க்கையில் இன்று நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கின்றது என்பதனை எடுத்து காட்டுவதற்காகத்தான் இந்த கருப்பன் மூலமாக உனக்கு வாக்கினை தர வைத்திருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நடப்பது என்ன, இந்த சூழ்ச்சிகளுக்கு பின்னால் இருப்பது யார் என்பதையெல்லாம் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் ஆடிய சில ஆட்டங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வந்துவிட்டது. சில துரோகிகளும் சில எதிரிகளும் உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் சென்று விட்டார்கள். இந்த நேரத்தில் இந்த பெண் என் முன்னால் வைத்திருக்கின்ற இந்த வேண்டுதல் அதுவும் உனக்கு நான் நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய வேண்டுதலாக இப்பொழுது மாறி இருக்கின்றது. ஒரு பெண் வைத்த வேண்டுதலை நான் நிறைவேற்றப் போகிறேன் என்றால் நிச்சயமாக இதில் உனக்கு பெரிதளவில் எந்த பாதிப்புகளும் இருக்காது. இதனால் என் குழந்தையின் வாழ்க்கையில் பெரிதளவில் பிரச்சனைகள் இருக்காது. அவர்கள் ஏதோ நல்ல விஷயத்திற்காகத்தான் ஒரு வேண்டுதலை வைத்திருக்கிறார்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் நான் ஒரு பொழுதும் அதை ஆதரிக்க மாட்டேன் அல்லவா? அதையும் மீறி இன்று நான் ஆதரிக்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மனநிறைவை கொடுக்கின்ற விதமாக நடக்கும் பொழுது இவர்களினுடைய வேண்டுதலும் உன் மன நிம்மதியை சார்ந்தது. எத்தனையோ பேர் கெடுதலை மட்டுமே நினைக்கும் பொழுது இந்த ஒரு பெண் மட்டும் உனக்கு நல்லதை நடத்தச் சொல்லி என் முன்னால் வேண்டுதல் வைத்திருக்கின்றார். அதுதானே இங்கு ஆச்சரியம். இப்படியும் கூட ஒருவரால் செய்ய முடியுமா என்று நான் சொல்லி இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் இதுதான். அடுத்தவர்களின் நலனில் அக்கறை இல்லாதவர்கள், அடுத்தவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றவர்கள் மத்தியில் இவர்கள் மட்டும் எப்படி உனக்காக நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டுதல் வைத்தார்கள்? ஏனென்றால் இவர்களினுடைய மனது சுயநலம் இல்லாத மனது. உனக்காகவே வாழ்ந்த ஒருவர்தான் இது போன்ற வேண்டுதலை என்னிடத்தில் வைத்திருக்கின்றார். அவரினுடைய எண்ணங்கள் முழுக்க நீதான் நிறைந்திருக்கின்றாய். உனக்கு நல்லது நடக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல சூழ்நிலைகள் உருவாக வேண்டும், எந்த நிலையிலும் நீ கஷ்டப்படக்கூடாது என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். உனக்கு கஷ்டங்கள் ஏதும் வாழ்க்கையில் வந்திருக்கும் என்றால் அதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும் என்பதும் அவர்களினுடைய விருப்பமாகும். பல்வேறு கஷ்டங்களை சிறு வயதிலே இருந்து சுமந்து வந்த உனக்கு இனிமேலாவது நிம்மதியான வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் என் முன்னால் வேண்டுதல் வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் வேண்டுதலை என் முன்னால் சொல்லி முடிக்கும் நேரம் அவர்களுக்கு கண்கள் கலங்கிவிட்டது என்பதுதான் உண்மை.
அவர்கள் உன்னை பற்றி யோசிக்காமல் இருந்த நேரமே கிடையாது. உனக்கு நல்லது நடக்க வேண்டும், உனக்கு வாழ்க்கையில் எல்லாமும் சிறப்பாக நடக்க வேண்டும் என்பது மட்டும்தான் அவர்களினுடைய ஒரே எண்ணமாக இருக்கின்றது. அவர்கள் சொன்ன விஷயத்தை இந்த கருப்பன் உன்னிடத்தில் சொல்கின்றேன். அப்பா கருப்பா, இந்த பிள்ளையை எப்படியாவது வாழ்க்கையில் கரை சேர்த்து விடு. பல கஷ்டங்களில் தவித்து வாழ்க்கையை வெறுத்து நிற்கின்ற இந்த பிள்ளை இனிமேலாவது நல்ல நிலைக்கு வர வேண்டும். எத்தனையோ பிரச்சனைகளிலும் இருந்து மீண்டு வந்து விட்ட பொழுதெல்லாம் கிடைத்த சந்தோஷத்தை விட இப்பொழுது அவர்கள் இருக்கின்ற இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து விட்டால் அதுதான் உச்சபட்ச சந்தோஷமாக இருக்கும். நீ என்னுடைய சந்தோஷங்களை வேண்டுமானால் பறித்துக்கொள், அதை அவர்களுக்கு நிரந்தரமாக கொடுத்துவிடு. இவர்கள் அழுதால் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இவர்களின் கஷ்டங்கள் எல்லாம் என்னுடைய கஷ்டங்கள். அதனால் இந்த சூழ்நிலையை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வாழ வேண்டும். அவர்களுக்கு அத்தகைய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று இந்த பெண் என் முன்னால் வேண்டுதல் வைத்திருந்தார். உன் மீது இத்தனை அக்கறை கொண்டு நீ வாழ வேண்டும், நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த பெண் யார் என்று நீ இந்த நொடி தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கே அந்த ஆவல் வந்திருக்கும். பொதுவாகவே பெண்களுக்குள் போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாக இருக்கும். மற்றவர்கள் நல்ல நிலைக்கு வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் இருக்கின்ற இடத்தில் இவர்கள் மட்டும் எப்படி விதிவிலக்காக இருந்தார்கள் தெரியுமா? ஏனென்றால் அவர்கள் வேறு யாரும் இல்லை, உன்னை பெற்ற தாய்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை என் பிள்ளை உனக்கு உன்னுடைய தாய் இந்த உலகத்தில் இல்லாமல் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் என் மூலமாக ஆத்மாவாக இருந்து என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரினுடைய தாயாரும் கேட்கின்ற விஷயம் இதுதான். அவர்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் பரவாயில்லை, உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும், உனக்கு மனநிறைவை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதைத்தான் இப்பொழுதும் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை என்பது உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு பாடமும் உனக்கு பல்வேறு விதமான சூழ்நிலைகளை காண்பித்த பொழுது இது போன்ற ஒரு நிலை உன்னுடைய வாழ்க்கையில், உன்னுடைய குடும்பத்தில் உன்னோடு இருக்கின்ற உறவுகளினுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல நடந்து கொள்வது என்பது சற்று கடினம்தானல்லவா? ஆனால் ஒரு தாயாக இருந்து மட்டுமே தன் பிள்ளைகள் தனக்கு எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தாலும் எவ்வளவு வேதனைகளை கொடுத்தாலும் அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்க முடியும். வேறு யாரும் செய்ய முடியாத விஷயத்தை இவர்களால் நிச்சயமாக செய்துவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இதற்கு மேலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கென்று யாரும் இல்லை என்று சொல்லிவிடாதே. உன்னுடைய செயல்கள் சரியில்லை என்றால் வேண்டுமானால் இவர்கள் உன் மனதை காயப்படுத்தும் விதமாக பேசியிருக்கலாம்.
ஆனால் அதற்கு மனதிற்குள் எந்த ஒரு உண்மையும் இல்லை என்பதனை புரிந்து கொள். மனதிற்குள் எதையும் வைத்துக்கொண்டு உன்னை பேசவில்லை என்பதை தெரிந்து கொண்டு நிச்சயமாக உன்னை சுற்றி இருக்கின்ற அன்பு நிரந்தரமானது, உண்மையானது என்றால் அதை ஒரு நாளும் நீ கைவிட்டு விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.